ஆண்டவர் எனக்கு எதுவுமே செய்யல, சைலண்டா இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? பின்னாடி வேலை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க? கல்லறை இருக்கு, வாசல்ல உட்காந்துருக்காங்க. அங்க உள்ள என்ன நடக்குன்னு தெரியாது. தேவன் என்ன செய்து கொண்டிருக்காருன்னு தெரியாது. ஒரு நாளுக்கு நைட்டு என்னுடைய அருமையான ஒரு நண்பர் இருக்கார். எனக்கு ஒரு 25 வருஷத்துக்கு மேல அவர் என்னோட நண்பராக இருக்கிறாரு. நைட்டு 1:30 மணிக்கு ஃபோன் வருது. இந்த கொரோனா டைம்ல அவங்க மனைவி ஃபோன் பண்றாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க அவர் மரிச்சு போயிடுவார், பல்ஸ் 20ல இருக்குது அப்படின்னு. நானும் போக முடியாது, ஏன்னா கொரோனானா கண்டிப்பாக பாடியை கொடுக்க மாட்டாங்க. இப்படி மைண்டில் ஓடும்போது என் கண்ணு தப தப தபதன்னு மணி 1:30, கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுது. என் மனைவி கேட்குறாங்க, என்ன இப்போ 1:30 மணிக்கு அழுதுகிட்டு இருக்கீங்கன்ட்டு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி பாஸ்டர் வில்லியம்ஸ் பாஸ்டருக்கு இப்படி ஆகிப்போச்சு, அவர் டாக்டர் இறந்துருவாங்கன்னா அவங்க ஒய்ஃபு கிட்ட டாக்டர் சொல்லிட்டாங்க, எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டியவங்களாம் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, பல்ஸ் 20க்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும். ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும் போதே நான் டக்குன்னு சொன்னேன், சிஸ்டர் நிறுத்துங்க சிஸ்டர், தேவன் இப்பொழுதும் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். தேவன் எனக்குள்ளே வல்லமையாய் கிரியை நடப்பிக்கிற அவருடைய பலத்த வல்லமையின்படியே போராட நான் பிரயாச படுகிறேன். பிதா கிரியை செய்து கொண்டிருக்கிறாரு, தேவன் அவருக்குள்ள கிரியை செய்து கொண்டு அவர் மரிக்க மாட்டாரு அப்படின்ட்டேன். இல்ல டாக்டர் சொல்லிட்டாங்க. டாக்டர் சொன்னது பொய், தேவன் சொல்றதா உண்மை. நான் சொல்றேன், தேவ மனுஷனா இருந்து சொல்றேன், தேவன் அவருக்குள் கிரியை செய்கிறார். அவருக்குள் விசுவாசத்தை துவக்கிறவர், அதை முடிவு பரியந்தம் அதை முடிக்கிறவர் ஆயிருக்கிறார். அவர் முடிக்காம டாக்டர் முடிக்க முடியாது, எந்த பிசாசும் முடிக்க முடியாது, கொரோனாவும் முடிக்க முடியாது, அவர் சாக மாட்டார். சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க. அந்த அம்மா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, என்ன பைத்தியக்காரன் நினைச்சா கூட நினைச்சிருக்கலாம். நான் வசனத்தை எடுத்து அடி போன்லேயே அவங்களுக்கு இன்னொரு தடவை என் வீட்டுக்காரர் செத்துருவான்னு சொல்லவே கூடாது, வாயை திறந்து சொல்லணும், உயிரோடு இருப்பார், பிழைத்திருந்து அவர் கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பார். ஐயோ நான் செத்து போயிருவேன்றதை நீ சொல்லாத, நீ சொல்ல வேண்டிய ஒரே வசனம், நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். என் பிள்ளை சாகாமல் இருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்கும், அதை சொல்லணும். ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். மணி 1:30க்கு அவங்க போனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஜெபம் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். 7:30 மணி ஆன உடனே தூங்கலை நான். நைட்டு 1:30லேருந்து 7:30 வரைக்கும் ஜெபம் பண்ணேன். அந்நிய பாஷை பேசி ஜெபம் பண்ணேன், வசனத்தை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணேன், விசுவாசத்தை டிக்ளேர் பண்ணி ஜெபம் பண்ணேன். 7:30 மணி ஆன உடனே எனக்கு ஒரு பெரிய சமாதானம் வந்துருச்சு. வந்த உடனே நான் ஜெபத்தை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டேன்.
என்ன நடந்தது தெரியுமா? அதே 7:30 மணிக்கு 20ல இருந்த பல்ஸு 90க்கு போயிடுச்சு. அவர் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. எங்க சபைக்கு வந்து பிரசங்கம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் முடிஞ்சிருச்சிங்க, இனி கல்லறை தான், இனி அவ்வளோதான். கல்லறை முன்னாடி உட்காந்துக்கிட்டு சில நேரங்களை கல்லறை இல்லை, கல்லறைன்ற அந்த சூழ்நிலையில் உட்காந்துருக்கிறீங்க. உட்காந்துட்டு ஆமாம், இதுக்கு மேலே அந்த பையன் என்ன பண்ண போகிறான்? ஒன்றும் பண்ண மாட்டான். எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்ய போகிறார்? ஒன்றும் செய்ய மாட்டார். ஏம்மா எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன செய்ய? அதெல்லாம் தேராத விஷயம். 25 வருஷம் பார்க்கலையா, இனிமேட்டு தான் நான் பார்க்க போகிறேன். நாங்க ஏ 25 வருஷம் நீ பார்த்துருக்கலாம், ஆனால் இப்போ தேவன் பார்க்கிறார், தேவன் கிரியை செய்கிறார்.